குருவாயூர் ஏகாதசி தொழுவான் போகும் போல் வழிகாட்டுக வழிகாட்டுக நாராயண ரூபம். அது என்ன குருவாயூர் ஏகாதசி? கேரளாவில் விருச்சிக மாத ஏகாதசி, நமது கார்த்திகை மாத ஏகாதசி நாள் குருவாயூரை பொறுத்தவரை மிகவும் புனிதமான நாளாக குருவாயூர் ஏகாதசியாக கொண்டாடப்படுகிறது. கேரளத்தில் மட்டும் அனைத்து ஆலயங்களிலும் இதை ஏன் குருவாயூர் ஏகாதசின்னு சொல்லணும்? இத்தனைக்கும் குருவாயூர் பாடல் பெற்ற ஸ்தலம் கூட கிடையாதே. எல்லாத்துக்கும் காரணம் ஒரு வாரணம், அதாவது ஒரு யானை தான் காரணம். அந்த யானையின் மனசுதான் இந்த ஏகாதசிக்கு குருவாயூர் ஏகாதசி என்ற பெயர் பெற்று தந்தது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் வருடம் வல்லிய ராஜா என்னும் நிலம்பூர் நாட்டு ராஜா உள்நாட்டு கழகத்தில் அவஸ்தைப்பட்ட தன் குடும்பத்துக்காக வேண்டிக் கொண்டார். தன்னிடம் இருந்த பல யானைகளில் ஒன்றை குருவாயூர் ஸ்ரீ கோவிலுக்கு தானமளித்தார். அந்த பத்து வயது குட்டி யானை பெயர் கேசவன். பின்னாளில் புகழ்பெற்ற கஜராஜன் கேசவன் என்ற திருப்பெயர் சூட்டப்பட்டது. யானை என்னமோ குட்டிதான் இருந்தாலும் ரொம்ப சுட்டி, அமைதியான துருதுருப்பான சுபாவம். சாப்பிடும் போதும் விளையாடும் போதும் ஸ்ரீ கோயிலை பார்த்தவாறே தான் எதுவும் பண்ணுமாம். அங்கிருந்து தன் கண்ணை மட்டும் எடுக்கவே எடுக்காதாம். இத்தனைக்கும் அது பத்தே வயதுதான் அதற்கு. அவ்வப்போது ஊர்வலத்தில் குருவாயூரப்பனை கண்ணனை அதன் மேல் ஏற்றுவார்கள். சக யானைகளுக்கெல்லாம் விளையாடுவது, முரண்டு பிடிப்பது, ஜாலியாக பொழுதை கழிப்பது. ஆனால் இது மட்டும் ஏகாதசி நாளில் சாப்பிடாமல் இருக்க எப்படியோ கற்றுக்கொண்டதாம். வீதி உலாவின் போது முன்னும் பின்னும் வலமும் இடமும்னு வித்தியாசமாக நடந்து காட்டி அரங்கனை போல் நடையழகு உடையவனாகிவிட்டான் இந்த கேசவன். அதனால் மக்களிடம், குறிப்பாக சின்னஞ்சிறார்களிடம் கேசவனுக்கு ஏக செல்வாக்கு கூடிவிட்டது. ஆனால் பக்கத்து ஊர்களில் நடக்கும் உற்சவங்களுக்கு இது செல்லவே செல்லாதாம், முரண்டு பிடிக்குமாம். அங்குசத்தால் அடிவாங்கும். ஆனால் அலராது, பிளிராது, கண்ணீர் மட்டும் உகுக்கும், நீர் பெருக்கும். ஆனால் அப்பவும் குருவாயூரை விட்டு மட்டும் செல்லவே செல்லாது. குருவாயூரப்பனை சும்மா ஒப்புக்கு சுமக்காமல் மனசிலே சுமந்து விட்டது போலும். குருவாயூரப்பன் ஊர் உலா சிலையை, அதாவது உற்சவர் சிலையை மலையாளத்தில் இதை திருவழி என்பார்கள். ஸ்ரீவேலி, சீவேலி என்று பின்னாளில் இந்த வார்த்தை தெரிந்துவிட்டது. தட்டையான பலகையில் அந்த மாயோனின் உருவம் பொறித்து அதன் கீழே சின்னோண்டு இருக்கும். அதற்கு திடம்பு என்று பெயர். நம்ம கேசவன் அந்த திடம்பை யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே தன் முன்னங்காலை மடக்குமாம். மற்ற யாராயிருந்தாலும் பின்னங்கால் வழியாக ஏறித்தான் யானை மேல் உட்கார வேண்டுமாம். எவ்வளவுதான் தேங்காய், பழம், கரும்பு இனாமாக கொடுத்தாலும் அவற்றையெல்லாம் ஒதுக்கி விடுமாம். தன் முன்னங்கால்களை மட்டும் வேறு யாருக்கும் மடக்கவே மடக்காதாம். உன் அந்தமில் சீர்கல்லால் வேறு எங்கும் அகம் குழைய மாட்டேனேன்னு ஆழ்வார் பாசுரத்தை நாமே படிச்சதில்லை. ஆனா இந்த யானை இதை எங்க போய் படிச்சது பிடிச்சதுன்னே தெரியவில்லை. செந்தழலே வந்து அழலை செய்திடனும் செங்கமலம் அந்தரம் சேர் வெங்கதிரோர்க்கு அல்லால் அலராவால் வெந்துயர் வீட்டா விடினும் வித்துவ கோட்டம்மானே உன் அந்தமில் சீர்கல்லால் அகம் குழைய மாட்டேனே.
கேசவனை அதனால திமிர் பிடித்த யானைன்னு பட்டம் கட்டி விட்டார்கள். அது நார்மலான யானை இல்ல, அது ஒரு ஈகோ பிடிச்ச யானை அப்படின்னு பேர் வாங்கி கொண்டது. முதலில் கரும்பை கொடுத்து ஆசை காட்டியவர்கள் பிற்பாடு சாப்பாடு கூட சரியாக போடாமல் அதை தண்டிக்க பார்த்தார்கள். அப்பவும் கேசவன் வேறு எங்கும் அகம் குழைய மாட்டேனே அப்படின்னு இருந்தது. மற்ற யானைகளிடமிருந்து ஒதுக்கி வைக்க பார்த்தார்கள். சரி, யானையின் ஈகோவை அதன் வழியிலேயே போய் அடக்குவோம் என்று நினைத்தார்கள். குருவாயூரப்பனைத்தானே மனசில் சுமக்கிறாய், அவனையே உனக்கு இல்லாமல் செய்துவிட்டால்? அன்றிலிருந்து கேசவன் மேல் மட்டும் குருவாயூரப்பன் திடம்பை ஏற்றுவதில்லை என்று செய்துவிட்டார்கள். கேசவனின் முறையே வந்தாலும் கூட திடம்பை அவன் மேல் ஏற்றுவதில்லை. அவனோடு பேசுவதையெல்லாமும் குறைத்து கொண்டார்கள். அவன் மிக அழகாக ஒதுக்கப்பட்டான். அதானம் உதாசீனப்படுத்தப்பட்டான், இக்னோர் பண்ணி. அதுதானே பெஸ்ட் இன்சல்ட். அப்பவானும் அந்த கேசவன் திருந்தினானா? பிற யானைகளின் மேல் குருவாயூரப்பன் உலா வருவதை பார்க்கும் கேசவனுக்கு தன்னை ஒதுக்குகிறார்கள் என்று நன்றாக தெரிந்துவிட்டது. நேற்று வரை கண்ணனை சுமந்து வந்த கேசவன் இல்லையா, இன்று கட்டையை மட்டும் சுமப்பவனையே ஆக்கப்பட்டான். ஆனால் ஆனால் யானை தனக்கென்றே எந்த உரிமையும் கோரவில்லை. தன்னை மட்டும்தான் குருவாயூரப்பனின் உலாவுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று அடமும் பிடிக்கவில்லை, மதமும் பிடிக்கவில்லை. அதன் மனதில் ஒன்றே ஒன்றுதான், குருவாயூரப்பனுக்கு வளைந்த கால்கள் வேறு எங்கும் வளையாமல் இருக்க வேண்டும். மற்றபடி கண்ணன் யார் மீது வலம் வந்தால் என்ன? கண்ணன் ஆசைப்பட்டு வலம் வந்தால் போதாதா? மயில் பீலி அசைய அசைய அவன் வலம் வரும் அழகே அழகுதானே, அதை நானே கெடுப்பேனா? கேசவன் பொறாமை பிடித்து வீதியுலாவில் மற்ற யானைகளோட முரண்டு பிடிக்கல, சண்டைக்கும் செல்லவில்லை. மற்ற பளு தூக்கும் வேலைகளுக்கு தயங்காது வந்து நிற்கும், வேலை செய்யும். ஆனால் அதன் கண்களில் கண்களில் வரும் கண்ணீர் மட்டும் நிற்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மார்கழி மாதம் குருவாயூர் ஸ்ரீ கோவிலில் ஏகாதசி விளக்கு விழா. விளக்கு மாடம் முழுக்க சுடர் விட்டு விளக்குகள்லாம் எரியறது. அம்மே நாராயணா, தேவி நாராயணான்ற கோஷங்கள். நம்ம கேசவன் மேல் மாயக்கண்ணன் உலாவர வேண்டிய முறை. ஆனால் ஸ்ரீவேலி உற்சவத்தை இன்னொரு யானையை கொண்டு முடித்து விட்டார்கள். கோவில் நடை சாட்டப்பட்டது. கோவிலுக்கு வெளியே கொட்டடியில் படுத்துக்கொண்டான் கேசவன். ஈரமே வாழ்வாகி போன கேசவனின் தூங்கிய கண்களில் மெல்லிய ஈரம். நீரிலிருந்து நெருப்பு வருமா என்ன? ஆனால் அன்றைய ஏகாதசி இரவில் பற்றி கொண்டது. ஆம், தீ தீ பற்றி கொண்டது. அல்லல் படாது ஆற்றாது அழுத கண்ணீர் தீயாக பற்றி கொண்டது. மேற்கு சுற்றம்பலத்தில் பிடித்து கொண்ட தீ கூத்தம்பலத்துக்கு பரவி கிடுகிடுவென்று வந்து நாலம்பல மாடங்களை பற்றி கொண்டது. ஏதோ புகைச்சல் வாசனை பார்த்து யாரோ கூவ ஒரு சிலர் மட்டும் விழித்து கொண்டு பதறினார்கள். யானைகளை அவ்வளவு சீக்கிரம் அதுவும் தூக்கத்திலிருந்து எழுப்ப முடியுமா என்ன? அம்பலத்தை தன் பார்வையிலிருந்து அகற்றாத கேசவன் மட்டும் நெருப்பை கண்டு அலறி அடித்துக் கொண்டு எழுந்து ஓடினான். ஐயோ, என் செல்வ பிள்ளைக்கு என்ன ஆயிற்றோ, என் சின்ன கண்ணனுக்கு என்ன ஆயிற்றோ அப்படின்னு அதிகம் பிளிராத கேசவன் அன்று நள்ளிரவில் படு பயங்கரமாக பிளிறினான். எண்டே குருவாயூரப்பா, கேசவனது பிளிரலில் மொத்த குருவாயூரும் விழித்து கொண்டது. அவனோ நாலம்பல நடையை சுற்றி சுற்றி வருகிறான். புதிய மண்டபம் கட்டுவதற்காக வைக்கப்பட்டிருந்த மணல் மூட்டைகளை ஒரே மொத்தமாய் அலாக்காய் தூக்கி கொண்டு வந்து தொம் தொம் என்று போட ஊரே திரண்டது. மணல் கொண்டு வீசியது. தீயணைப்பு துறை சற்று நேரம் கழித்து வந்து நீரை பாய்ச்ச மொத்த அம்பலமும் மொத்தமாய் குளிர்ந்தது. அனைவரும் உள்ளே சென்று பார்க்க இன்னும் மூணே மூணு அடிதான் அந்த கருவறை சுவர். அதுவரை அத்தனையும் மொத்தமாய் கருகி இருந்தது. ஸ்ரீகோவில் வாசல் மாலைகள் மட்டும் கருகாமல் இருக்க ஸ்ரீகோவில் தப்பியது. சின்னி கிருஷ்ணன் தப்பித்தான். துவாரகையில் கண்ணனே வழிபட்டு பின்னர் உத்தவர் வழிபட்டு குருவும் வாயுவும் அந்த விக்கிரகத்தை கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த குருவாயூரப்பன் தப்பித்தான். ஆம், குருவாயூரப்பன் தப்பித்தான். ஆம், மக்கள் கேசவன் மனதை புரிந்து கொண்டார்கள். கேசவன் ஈகோ பிடித்த ஜீவன் அல்ல, கண்ணனை பிடித்த ஜீவன் அப்படின்றத லேட்டாக, ரொம்ப தாமதமாக மக்கள் எல்லோரும் புரிந்து கொண்டார்கள். என்ன பிரயோஜனம்? அவனோ மனதளவில் மிகவும் தளர்ந்து போய்விட்டான். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. அதானம் குருவாயூரப்பன் ஸ்ரீவேலியான திடம்பு மீண்டும் கேசவன் மேல் ஏறியது. கேசவன் வெகுநாள் கழித்து முன்னங்கால்களை மடித்தான். ஸ்ரீவேலி பிடித்தவர் அவன் கால் மேல் ஏறி அவன் மேல் ஏறினார். பின்னங்கால்கள் வழியாக பலரும் ஏறினார்கள். குடை பிடிப்பவரும் சாமரம் ஆட்டுபவரும் மயில் தோகை விசிறி வீசுபவரும் ஏறினார்கள். நெடுநாள் கழித்து அந்த நடையழகு மீண்டும் வந்தது. மீண்டும் கேசவன் கண்ணன் உலா நடைபெற்றது. வண்ணமாடங்கள் சூழ்திருக்கோட்டியூர் என்று சொல்லும்படி வண்ணமாடங்கள் சூழ் குருவாயூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தலராயிற்றேன்னு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்த நாளன்று குருவாயூர் ஏகாதசியில் குருவாயூரப்பன் திடம்பை கேசவன் மேல் ஏற்றுகிறார்கள். ஏற்றிய சில வினாடிகளிலேயே கீழே சரி சரியென சரிந்து விழுகிறான் கேசவன். ஐயோ, அவசரம் அவசரமாக திடம்பை இன்னொரு யானைக்கு மாற்றுகிறார்கள். தொடங்கிய புறப்பாட்டை முடிக்கணுமே, சாஸ்திர விதியாயிற்றே. மூச்சு இழுக்க இழுக்க, ஓ கேசவா, உனக்கா இந்த மரண அவஸ்தை? இன்னொரு யானையின் மேல் குருவாயூரப்பன் உலா வரும் அழகை இன்பமாக பார்த்து முடித்தான் கேசவன். வீதியுலா முடிந்தது, ஸ்ரீவேலி முடிந்தது, மாறிலா அன்பும் முடிந்தது. வைத்த கண் வாங்கவில்லை, உயிரை மட்டும் வாங்கி கொண்டான். மாயங்கள் செய்யும் மாயோனிடம் மனதை கொடுத்து மண்ணில் விழுந்து விட்டான் கேசவன். கேரள அரசு கேசவனை கஜராஜன் என்று பிற்பாடு கொண்டாடி குருவாயூர் வீதியிலே பனிரெண்டு அடி சிலையாக எழுப்பியது. அத்தகிரி அருளாள பெருமாள் வந்தார், ஆணை பரிமேல் அழகர் வந்தார் வந்தார், கச்சி தன்னில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார், கருத வரம் தரும் வரத பெருமாள் வந்தார், முக்தி மழை பொழியும் முகில் கண்ணன் வந்தார், மூலம் என ஓலம் இட வல்லார் வந்தார், வாழைப்பந்தல் கிராமத்தின் கஜேந்திர வரதராஜ பெருமாளை ஆணைக்கு அருளிய அருளாள பெருமாளை, ஹே பெருமானே, இந்த யானைக்கு முக்தி கொடு. இந்த தினம்தான் குருவாயூர் ஏகாதசியை கொண்டாடப்படுறது. இந்த நன்னாள்ல நாம் ஸ்ரீ குருவாத்த புரீஷ பஞ்சரத்ன ஸ்தோத்திரம் பாராயணம் செய்யலாம். இந்த ஸ்தோத்திரம் ஸ்ரீ குருவாயூர் கிருஷ்ணனின் மகிமையை போற்றி பிரம்மஸ்ரீ சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் அவர்களால் குருவாயூரப்பனின் திவ்ய தரிசனத்தின் போது மனதில் உதிக்க இயற்றப்பட்டது. இந்த ஸ்தோத்திரத்தை பக்தி ஸ்ரத்தையுடன் தினமும் பாராயணம் செய்ய இன்னல்கள் யாவும் நீங்கி சகல வளங்களும் கிட்டும், சகல சௌபாகியங்களும் வந்து சேரும் அப்படின்னு ஸ்தோத்திரத்தோட பல ஸ்ருதி சொல்றது. நம்ம ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ குருவாத்த புரீஷ பஞ்சரத்ன ஸ்தோத்திரம். நாராயண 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 நாராயண. கல்யாண ரூபாய கலௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணாசுதாப்தே கம்பாதி திவ்யாயுத சத்கராய வாத்தாலயாதீಶ நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. நாராயணேத்யாதி ஜபத்பிருச்சைः பக்தைः சதா பூர்ணமகாலயாய ஸ்வதீர்த்தகாங்கோபமவாரிமக்ன நிவர்த்திதாசேஷருஜே நமஸ்தே. நாராயண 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 நாராயண. பிராமே முகூர்த்தே பரிதஸ்வபக்தைः சந்திருஷ்ட சர்வோத்தம விஸ்வரூப ஸ்வதைல சம்சேவக ரோகஹர்த்ரே வாதாலயாதீಶ நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண. பாலான் ஸ்வகீயான் தவ சந்நிதானே திவ்யான்னதானாத் பரிபாலயத்பிः சதா படத்பிஷ்ச புராணரத்னம் சம்சேவிதாயாம் यास्तु नमो हरे ते। नारायण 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 नारायण। नित्यान्नदात्रे च महीसुरेभ्यः नित्यं दिविस्तैर्निशिपूजिताय मात्रा च पित्रा च ततोद्धवेन सम्पूजितायास्तु नमो नमस्ते। नारायण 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 नारायण। अनन्तरामाख्यमखि प्रणीतं स्तोत्रं पठेद्यस्तु नरस्त्रिकालं वातालयेशस्य कृपाबलेन लभेत सर्वाणि च मङ्गलानि। नारायण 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 नारायण। गुरुवातपुरीश पञ्चकाख्यं स्तुतिरत्नं पठतां सुमङ्गलं स्यात्। हृदि चापि शिशेत् हरिस्वयं तु रतिनाथायुततुल्यदेहकान्तिः। नारायण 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 इति श्रीगुरुवायूरप्पन् पञ्चरत्नं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। हरिः ओम्।